ஔவைக்கும் முருகனுக்குமான அழகான உரையாடல் உருவானது பழமுதிர்ச்சோலையில தான். அங்கு திருவிருட்சமா அங்க மரம் இருக்கக்கூடியது நாவல் பழ மரம். அங்கதான் அந்த கதை நடந்ததா, அங்கதான் அந்த முருகனினுடைய திருவிளையாடல் நடந்ததா இன்றளவும் சொல்லப்படுது. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஒரு நாள் ஔவை மூதாட்டி நடந்து வந்துகிட்டே இருந்தாங்க. சோர்வா இருந்ததுன்னு மரத்துக்கடியில உட்கார்ந்தாங்க. அப்போ மரத்துக்கு மேல ஒரு சின்ன மாடு மேய்க்கிற பையன் உட்கார்ந்து இருந்தான். பாட்டி என்ன சோர்வா இருக்கா, பழம் வேணுமா, நான் வேணா மரத்தை உலுக்குறேன், கீழே இருக்க பழத்தை எடுத்துக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. சரிப்பா குடுப்பா அப்படின்னு ஔவை பாட்டி சொல்லும் போது அந்த பையன் நல்லா மரத்தை உதிர்த்துனா, பாட்டி சுட்பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஔவைக்கு ஒரே சந்தேகம், பழத்துல ஏதப்பா சுட்ட பழம் சுடாத பழம், சுடாத பழத்தையே குடு அப்படின்னு சொல்லவும் அந்த பையன் மரத்தை உதிர்த்துனா கீழே நிறைய பழங்கள் விழுந்தது. பாட்டி ஒரே ஒரு பழத்தை எடுத்து ஒரே மண்ணப்பா அப்படின்னு சொல்லி ஊதுறாரு. ஊதுன உடனே மேல இருக்கிற அந்த மாடு மேய்க்கிற பையன் கேக்குறான், என்ன பாட்டி பழம் ரொம்ப சுடுதா அப்படின்னு. அப்பதான் ஔவைக்கு தன்னுடைய அறிவு செருக்கின் மேல் ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. எப்பயுமே என்னுடைய அறிவை என்னுடைய தமிழ் புலமையை விஞ்ச இந்த உலகத்தில் யாரும் இல்லைங்கிற செருக்கு ஔவைக்கு எப்போதும் உண்டு. தமிழ் படித்த அனைவருக்கும் அந்த சிறிய செருக்குங்கிறது இருக்கும். யாரப்பா நீ, பழத்திற்கு அதுவும் சுட்ட பழம் அப்படிங்கிறதுக்கு நல்ல கனிந்த பழம் அப்படிங்கிற பொருளை எனக்கு உணர்த்துவதற்காக மேலே ஏறி அமர்ந்திருக்கிறாய். ஒரு சின்ன மாடு மேய்க்கிற பையனுக்கு இவ்வளவு அறிவா, நீ சாதாரண பையன் இல்ல, யார் நீ சொல் அப்படின்னு கேட்கும் போது முருகப்பெருமான் ரொம்ப மழலை சிரிப்போடு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை ஔவையார்கிட்ட காட்டினது இந்த பழமுதிர் சோலையில்தான்.